Vijay டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க ஆஹா கல்யாணம் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. இந்த நியூஸை ஆஹா கல்யாணம் சீரியல் டீம் மெம்பர்ஸே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டே ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆஹா கல்யாணம் சீரியல் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எடுத்த இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணி officially signing off from Aaha Kalyanam serial அப்படின்னுட்டு இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே ஆஹா கல்யாணம் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகிறது அப்படின்றத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. ஆஹா கல்யாணம் சீரியல் 2023 ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் 600+ எபிசோடோட ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சீரியலில் இப்போது ஐஸ்வர்யாவுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அனாமிகா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. கௌதம் திருந்துற மாதிரி தான் சீரியலை முடிக்க போகிறாங்க. இந்த சீரியலுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆஹா கல்யாணம் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகிறது அப்படின்றத நினச்சி சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வருத்தமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹா கல்யாணம் சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் டெலிவிஷனில் ஒரு நியூ சீரியலை லான்ச் பண்ண போகிறாங்க. அதனால தான் சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது. ஒரு 1000+ எபிசோடாவது சீரியல் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சீரியலை முடிப்பாங்க அப்படின்னு யாரும் நினைக்கல. ஆஹா கல்யாணம் சீரியலோட இந்த last day shooting spot photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் சீரியலை மிஸ் பண்ண போகிறீங்க? புதுசாக வர நியூ சீரியலுக்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.